இப்பொழுது வரவேற்புரையாற்றவும் மகளிர் தின உரையாற்றவும் நமது மெகா டிவியின் நிர்வாக இயக்குனர் அன்பிற்கினிய டாக்டர் ஜெயந்தி தங்கபாலு அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
மெகா தொலைக்காட்சியின் 16வது மெகா மகளிர் விருதிற்காக இங்கு வருகை புரிந்திருக்கும் விருது பெறுபவர்களுக்கும் பெரியவர்களுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் உலகத்தில் உள்ள அனைத்து மகளிருக்கும் வீட்டில் அமர்ந்து லைவில் தொலைக்காட்சியில் பார்த்து கொண்டிருக்கும் mega TV நேயர்களுக்கும் உலகத்தில் உள்ள அனைத்து பெண்களுக்கும் மகளிர் தின நல்வாழ்த்துக்களை கூறி என்னுடைய வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு நாட்டில் தற்போது பெரிதும் பெண்களுக்கென ஒரு நாள் மெகா மகளிர் தினம், அதை எப்போதும் நாம் சிறப்பாக கொண்டாடி கொண்டிருப்போம். நான் யோசித்து பார்த்தேன், புராண காலத்திலிருந்து புராணங்களை எழுதியவர்களாகட்டும், அதற்கு பின் நிறைய இலக்கியங்களை எழுதியவர்களாகட்டும், பெரும்பாலும் ஆண்களாகத்தான் இருக்கிறார்கள். சங்க காலத்தில் பெண் கவிஞர்கள் இருக்கிறார்கள். பாரதியார் தான் பெண்கள் விடுதலைக்காக தட்டி எழுப்பி நிறைய பெண்களுக்காக போராடி இருக்கிறார். இதையெல்லாம் ஒரு பக்கம் இருந்தால் கூட இன்றைக்கு நாட்டில் எவ்வளவோ பிரச்சனைகள் இருந்தாலும் எங்கு பார்த்தாலும் பெரியார் பெரியார் என்று பேசிக்கொண்டிருக்கிறார்கள். அந்த பெரியாருக்கு பெரியார் என பட்டத்தை கொடுத்ததே 1936இல் காஞ்சிபுரத்தில் நடைபெற்ற தமிழ்நாட்டு பெண்கள் மாநாட்டில் நமது பெண்கள் கொடுத்த பட்டம்தான். அதிலும் நமது பெண்கள் சாதனை தான் படைத்துள்ளார்கள். எந்த நேரத்தில் கொடுத்தார்களோ இன்றளவும் பேசப்பட்டு கொண்டிருக்கிறார். நம் பெண்களுக்கு வாய்ப்பு கிடைத்தால் அவர்கள் எந்த விதத்திலும் எந்த துறையிலும் சாதிப்பார்கள் என்பதை நம்முடைய விருது பெற்றவர்கள் அனைவரையும் நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். அவர்களுக்கு வீட்டிலே பெண்களை பூட்டி வைத்தார் என்று சொன்னார். ஆனால் அவர்களுடைய பெற்றோர்களும் சகோதர சகோதரிகளும் கணவரும் உடன் பிறந்தோரும் எல்லோரும் அவர்களை சற்று உயர்த்த நினைக்கும் போது பெண்கள் என்னவெல்லாம் சாதிப்பார்கள் என்பதற்கு இன்று நாம் காணப்போகும் பெண்கள் மிகச்சிறந்த உதாரணம். அதிலும் இம்முறை நான் மிகவும் வியந்து போனேன். ஓ, இப்படியெல்லாம் பெண்கள் சாதிக்கிறார்களே என்று சொல்லி. ராமன் ஆண்டால் என்ன, ராவணன் ஆண்டால் என்ன, இவர்களுக்கெல்லாம் அதை பற்றி கவலை இல்லை. தனக்கு கிடைத்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி ஏதோ இந்த மண்ணில் பிறந்தோம் வளர்ந்தோம், தாம் மட்டும் வாழ்ந்தோம், தம் குடும்பத்தை மட்டும் வாழ வைத்தோம் என்று இல்லாமல் இந்த சமுதாயத்திற்காக எந்தவித பிரதிபலனும் பாராமல் எவ்வளவு உழைத்திருக்கிறார்கள். ஒரு சிறு குழந்தையாகட்டும், அந்த குழந்தை கூட தன்னுடைய அடையாளத்தை இந்த பூமியில் பதிக்கிறாள். ஒரு கண் தெரியாத தாய் தன்னுடைய மகளை எந்த அளவுக்கு உயர்த்தி கொண்டு வந்திருக்கிறார். தனக்கு தீராத வியாதி என்று மருத்துவர்கள் சொன்ன போதிலும் அந்த வியாதியை எதிர்த்து போராடி இன்று வெற்றிகரமாக வலம் வந்து கொண்டிருக்கிறார். அதை போல ஒவ்வொரு துறையிலும் பெண்கள் சாதித்து கொண்டுதான் இருக்கிறார்கள். நான் ஒவ்வொரு முறையும் சொல்வேன், இந்த நிகழ்ச்சி நடத்துவதின் நோக்கமே இதை போல நாமும் சாதிக்க வேண்டும், மனம் தளரக்கூடாது, கிடைக்கும் வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு நாம் எந்த அளவுக்கு வீட்டிற்கும் நாட்டிற்கும் சமுதாயத்திற்கும் சிறப்பு செய்ய முடியுமோ அதை போல் பெண்கள் வாழ்ந்து காட்ட வேண்டும். அங்கொன்றும் இங்கொன்றும் ஏதோ பிளஸ் என்று இருந்தால் மைனஸ் என ஒன்று இருக்கும், அதை மட்டும் நாம் எடுத்துக்கொள்ளக்கூடாது. நமக்கு எது தேவையோ, ஒரு சமுதாயத்தை உற்று நோக்கும் போது நமக்கு என்ன தேவையோ அதை மட்டும் நாம் உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். இன்று சாதனை படைக்கும் பெண்கள் அனைவரின் பாதங்களையும் தொட்டு வணங்கி உங்கள் அனைவரையும் வரவேற்று மெகா மகளிர் தின வாழ்த்துக்களை கூறி அனைவரையும் வருக என்று வரவேற்று என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.